கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோடு 1368க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 14:6 நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். பரியாசக்காரன் ஞானத்தை தேடியும் கண்டுபிடியான், புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும். பரியாசக்காரன், பிறரை கேலி பண்ணுகிறவன், பிறரை அவமதிக்கிறவன், ஞானத்தை தேடியும் அவனுக்கு ஞானம் கிடைக்காது. ஏனென்றால் அவனுடைய எண்ணங்களே பிறரை பரியாசம் பண்ணுவது. எனவே வாழ்க்கையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, யாரையும் பரியாசம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஒருவேளை அப்படி பரியாசம் பண்ணினால் ஒரு காலத்திலே நீங்கள் பரியாசத்திற்கு உட்பட்டு விடுவீர்கள். அதே நேரம் புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும். ஞானமாய் நடந்து கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, ஞானத்தில் குறைவுள்ளவன் என்னிடத்தில் கேட்க கடவன். பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காரவே கூடாது. பரியாசக்காரர்களை விட்டு நாம் தூரமாகத்தான் இருக்க வேண்டும். புத்திமான்களோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளுங்கள். புத்திமான்களுக்கு அறிவு லேசாய் வந்துவிடும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, பரியாசக்காரர்கள் இந்த உலகத்தில் பெருகிக் கொண்டே வருகிறார்கள், ஞானவான்கள் குறைந்து கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் இனி வரும் காலங்களில் பரியாசத்தை விட்டு வெளியே வரும்படியாகவும் பரியாசம் பண்ணாமல் வாழும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. புத்திமானாய் நடந்து கொண்டால் அறிவு தானாய் வரும், அறிவு வளரும். புத்திமானாய் நடந்து கொள்ளுங்கள், உங்கள் ஞானமும் உங்கள் அறிவும் வளர்ந்து கொண்டே வரும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.